என்பலான கருணாநிதி ஸ்டாலின் உயிரான விடுதலை சிறுத்தைகள உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மாநாட்டை வெற்றி பெற வைத்த உங்கள் அனைவருக்கும் என் உயிரின் உயிரான விடுதலைச் சிறுத்தைகள் யாவருக்கும் கண்ணீர் துணிகளால் எனது நன்றி மலர்களை காணிக்கையாக்குகிறேன் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்லுவது என்று எனக்கு தெரியவில்லை உங்களுக்கு நான் எப்படி கைவாறு செய்வேன் என்று புரியவில்லை அழைக்கும் போதெல்லாம் ஓடோடி வந்து இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்திக் கொண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி ஏறத்தாழ ஏழு மணி நேரமாக காத்திருக்கிறீர்கள் நடுிசியை தோற்றமிட்டது திருச்சி வரையில் நம்முடைய வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன தோழர்கள் பல்லாயிரக்கணக்களை அங்கே தேங்கி நிற்கிறார்கள் தொழுதூர் வரையில் நம்முடைய வண்டிகள் வாகனங்கள் தேங்கி நிற்கின்றன ஏராளமான தோழர்கள் மாநாட்டு திடலுக்கே வர முடியவில்லை அருமை தோழர்களே மாநாடு வெற்றி பெற்று விட்டது மாநாடு வெற்றி விட்டது மாநாடு மாபெரும் வெற்றி மகத்தான வெற்றி அருமை தோழர்களே இந்த மாநாடு பிஜேபிக்கு எதிரான மாநாடு ஆர் எஸ் எதிரான மாநாடு சங் பரிவார்களுக்கு எதிரான மாநாடு சனாதன சக்திகளுக்கு எதிரான மாநாடு பிஜேபியை ஆட்சி அதிகார பீடத்தில் இருந்து விரட்டி அடிக்கிற மாநாடு தமிழ்நாடு நீங்கள் இணைப்பதை போல வட இந்திய மாநிலங்களை போன்ற மாநாடு மாநிலம் அல்ல இது சிறுத்தைகளின் மாநிலம் பொதுவாக சிறுத்தைகள் காடுகளில் தான் இருக்கும் அது உலகத்தில் பொது வழக்கம் ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒவ்வொரு கிராமங்களிலும் சிறுத்தைகள் இருக்கிறார்கள் ஆட்டுக்குட்டிகள் இங்கே வந்து பார்த்தால் தெரியும் மாட்டிக்க கொண்டிருக்கிறார்கள் இங்கே அவர்கள் கனவு திட்டங்களை நடைமுறைப்படுத்த முடியாது தமிழ்நாடு முழுவதும் எல்லையோரத்தில் படை வீரர்களாக பாதுகாப்பு வீரர்களாக சிறுத்தைகள் இருக்கிறோம் அதை சொல்லுகிற மாநாடு இந்த மாநாடு சனாதன சக்திகளை எச்சரிக்கிற மாநாடு இந்த மாநாடு உங்கள் உழைப்பில் உங்கள் செலவில் திரண்டு வந்திருக்கிறீர்கள் ஒரு தம்பிடி பைசா நான் உங்களுக்கு கொடுக்கவில்லை ஆனால் இந்த மாநாட்டு செலவை நீங்கள் என்ன எப்படி சமாளிப்பீர்கள் என்று நீங்கள் என்னை தேடி வந்து மாநாட்டுக்கு நிதி இருக்கிறீர்கள் அதற்காகவும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் தோழர்களே மோடியை ஆட்சி அதிகார பீடத்தில் இருந்து விரட்டியடிக்க வேண்டும் இனி ஒருபோதும் தாமதிக்க முடியாது வேடிக்கை பார்க்க முடியாது இது வெறும் தேர்தல் அரசியல் கணக்கல்ல இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் எல்லாவற்றுக்கும் மேலாக ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் ஜனநாயகத்திற்கு பேர் ஆபத்து சூழ்ந்துள்ளது ஜனநாயகத்திற்கு ஆபத்து என்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து அதனால் தான் இந்த மாநாட்டின் முகப்பு வரவேற்பு வளைவில் மூன்று வாசல்கள் இருக்கின்றன ஒரு வாசல் சுதந்திர வாசல் லிபர்டி கேட் இன்னொரு வாயில் சமத்துவ வாயில் ஈக்வாலிட்டி கேட் இன்னொரு வாயில் சகோதரத்துவ வாயில் கேட் இந்த வாயில்களுக்கு நாம் வள்ளுவர் வாயில் வள்ளலார் வாயில் என்று கூட பெயர் வைக்கலாம் கௌதம புத்தர் வாயில் என்று கூட பெயர் வைக்கலாம் அப்படி வைக்கவில்லை மாநாட்டின் இந்த யாரும் இல்லை அரசமைப்பு சட்டம்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்திருக்கிற அரசமைப்பு சட்டம்தான் கான்ஸ்டிடியூஷன் இந்த மாநாட்டுக்கான விழா நாயகன் யார் என்று கேட்டால் கான்ஸ்டிடியூஷன் தான் மேலே பாருங்கள் உச்சத்திலே புரட்சியாளர் அம்பேத்கர் இடது பக்கத்தில் காரல் வலது பக்கத்தில் தந்தை பெரியார் அம்பேத்கருக்கு கீழே அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை அரசமைப்பு சட்டத்தின் மாநாட்டின் கருப்பொருள் அதனால் தான் மேலே கான்ஸ்டிடியூஷன் பிரியாம்பிள் வாசலில் நுழைந்ததும் புரட்சியாளர் அம்பேத்கர் அமர்ந்திருக்கிறார் பக்கத்திலே கான்ஸ்டியூஷன் பிரியாம்பிள் வாயில் சென்னையில் இருந்து சுடர் ஜோதி அந்த சுடர் சமத்துவ சுடர் தஞ்சை கீழ்வன்மணியில் இருந்து சுடர் அந்த சுடர் சகோதரத்துவ சுடர் மேலவளவு முறையேசன் நினைவிடத்தில் இருந்து சுடர் அது சுதந்திர சுடர் அதிலும் ஈக்வாலிட்டி லிபர்டி என்கிற டார்ச் கடைசியாக மேடையிலே தலைவர்கள் அனைவரும் சுடர் ஏந்தினார்கள் என்ன சுடர் ஜனநாயக சுடர் ஜனநாயக சுடர் இந்திய வரலாற்றிலேயே ஜனநாயக சுடரை ஏந்துகிற மாநாடு இந்திய அரசியல் வரலாற்றிலேயே விடுதலைச் சிறுத்தைகளின் மாநாடு தான் இருபது தலைவர்கள் ஓரடியில் திரண்டு கைகோர்த்து நிற்காமல் ஜனநாயக சுடரை ஏந்திருந்தோம் நின்றோம்